வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் வீட்டில் தப்பி தவறி கூட இந்த 9 மரங்களை வளர்க்கவே வளர்க்காதீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் இந்த மரங்கள் வளருது அப்படின்றப்போ நீங்கள் எதை எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் தங்கவே மாட்டேங்குது, பணப்புழக்கம் ரொம்ப குறைவாக இருக்குது, ஒன்று மேலே ஒன்று பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ இதுவும் கூட ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். சரிங்களா? அதாவது ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது போல தாங்க தாவரங்கள் கூட நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். நம்ம என்னதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் சில வகை தாவரங்களை வீட்டில் வளர்ந்தா அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. சில வகை தாவரங்களோ மரங்களோ செடிகளோ வீட்டுக்குள்ளே வளர்ந்தா துரதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில வகை மரங்களை சொல்கிறேன், நீங்கள் தெளிவாக அந்த பதிவில் பாருங்கள். அதாவது வாஸ்து மரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு புளிய மரம் வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. ஏன்னா அது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த காலத்தில் பேய் பிடித்தால் புளிய மரத்தில் தான் ஆணி அடிப்பாங்க. இன்றும் சில இதை செஞ்சுட்டு வராங்க கிராமப்புறத்தில். நான் கிராமத்தில் இருக்கிற எங்கள் ஊர் சைடு செஞ்சுட்டு வராங்க. அது முக்கியமாக பேய் அப்படின்றத விட்டுருங்க. எதிர்வினை சக்திகள் அதிகமாக ஏற்படக்கூடிய தன்மை வந்து புளிய மரத்தில் இருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த புளிய மரத்தை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான மரம், வளர்க்கவே கூடாது. ரெண்டாவது, ஒற்றை பனை மரமாக வீட்டில் வளர்க்கவே கூடாது. அப்படி வளர்த்தா வீட்டில் வாஸ்து பிரச்சனை வரும். அந்த மட்டும் எதை தொட்டாலும் ஒரு தோல்வி ஏற்படுறது, எங்கே போனாலும் ஒரு பிரச்சனையாக ஏற்படுறது, உறவுகளுக்குள்ள சிக்கல் ஏற்படுறது, மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒற்றை பனை மரமாக நீங்கள் வளர்க்கவே கூடாது. முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் கண்டிப்பாக தென்னை மரங்கள் வளர்க்கலாம். நிறைய தேங்காயை கொடுக்கும், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம், இளநீர் குடிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் ஒற்றை மரமாக வளர்க்கக்கூடாது. 2 அல்லதுக்கு மேற்பட்ட மரங்கள் தான் வளர்க்கணும். இப்படி வளர்த்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். ஒற்றை மரம் இருந்துச்சு அப்படின்றப்ப வீட்டுக்கு பல பல பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். சவாலான வாழ்க்கை நீங்கள் வாழற மாதிரி இருக்கும். எதை தொட்டாலுமே வந்து ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலை மாட்டிப்பீங்க. சரிங்களா? முக்கியமாக அரச மரம் வீட்டில் இருக்கவே கூடாது, வளர்க்கவும் கூடாது. ஏன்னா அரச மரம் மிகவும் புனிதமானது. விநாயகர் இந்த மரத்தில் அடியில் அமர்ந்து தான் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட இந்த புனித மரத்தை வீட்டில் முறையாக கவனிக்கல அப்படின்றப்போ குலதெய்வ குத்தம் ஆகிடும். சரிங்களா? அதனால் இதை நான் வீட்டில் வளர்க்கவே கூடாது. ஒருவேளை அவங்க வளர்ந்து வராங்க, நாங்கள் இதெல்லாம் போடலைங்க, தெரியாமல் வளர்ந்து வராங்கன்னா பிடுங்கிட்டு போயிட்டு எங்கேயாச்சும் கோவில் இருக்குன்றப்ப அங்கே நடுறதால எந்த ஒரு தவறும் கிடையாது. வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்குன்ற கருவேப்பிலை மரம் கண்டிப்பாக வளர்க்கவே கூடாது. அது முக்கியமாக எங்கள் வீட்டு சைடில் என்ன சொல்லுவாங்க அப்படின்றப்போ, ஒரே ஆண் குழந்தை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கவே மாட்டோம். பக்கத்து வீட்டில் எங்கேயாவது வச்சுருக்காங்க அப்படின்றப்ப அங்கே பறிச்சுட்டு வந்துப்போம். ஒரே ஆம்பளை குழந்தை இருக்க வீட்டில் கருவேப்பிலை மரம் வளர்க்க மாட்டோம். மோஸ்ட்லி கருவேப்பிலை மரமும் வீட்டில் வளரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாமரம் வீட்டில் இருக்கலாம், ஆனால் அது நீங்கள் எழுந்ததும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம பார்க்கும் திசையில் மாமரம் இருக்கக்கூடாது. வீட்டில் பக்க வீட்டில் சைடு பின்புறம்லாம் இருக்கலாம். நம்ம தூங்கி எழுந்த உடனே அங்கே பார்க்குற மாதிரி மாமரம் வந்து இருக்கக்கூடாது. முக்கணிகளில் ஒன்று மா, அதை பார்க்கறது நம்மளுக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் வீட்டின் முன்புறம் இருக்கக்கூடாது. சரிங்களா? கண்டிப்பாக முருங்கை மரம் வந்து வீட்டில் வளர்க்கலாம். முருங்கைக்காய் ரொம்ப தேவை, முருங்கைக்கீரை ரொம்ப தேவை, நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் தூங்கி எழுந்து முதல் பார்வை வந்து முருங்கை மரத்தில் படக்கூடாது. எந்த திசையில் பார்த்து வைக்கணுமோ அந்த திசையில் வைங்க. நம்ம பார்க்குற திசையில் முருங்கை மரம் இருக்கக்கூடாது. வீட்டில் பக்கவாட்டில் இருக்கலாம், பின்புறம் இருக்கலாம், வேற எங்கேயாச்சும் சைடில் இடம் இருக்குன்றப்போ அங்கே வைக்கலாம். மற்றபடி வந்து எதிர்பார்த்த மாதிரி வைக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான மரம் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த மரம் வில்வம். இதுவும் வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க. இந்த மரம் மிகவும் புனிதமானது. முக்கியமாக எந்த விதம் தீட்டும் கலங்கும் வராமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்து கொள்ள முடியலன்னா அது நம்மளுக்கு தீங்கை ஏற்படுத்தும், சரிங்களா? அடுத்து மூங்கில் மரம் வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. ஏன்னா ஒரு இறந்த பிறகு மூங்கில தான் பயன்படுத்துவாங்க. எனவே இது எதிர்மறை சிந்தனையை உண்டாக்கும் அப்படின்றதால் வளர்க்கக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. எங்கள் வீட்டில் வந்து வாழை மரம் கிடையவே கிடையாது. ஏன் நான் இருக்கிறப்போ, எங்கள் அம்மா இருக்கிறப்போ, எங்கள் அப்பா இருக்கிறப்போ, பாட்டி, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, அதுலேருந்தே வாழை மரம் இல்லையா. நான் என்ன பண்ணேன், ஒரு சின்ன பிள்ளையா இருந்தேன், ஒரு 15 வயசு இருக்கிறப்போ நான் பக்கத்து வீட்டில் ஒரு வாழைக்கன்று நிறைய இருந்துச்சு. நாங்கள் எடுத்துன்னு வந்து என் வீட்டில் வச்சேன். ஸோ அதை வந்து யாருக்குமே தெரியாமல் வீட்டு கொஞ்சம் ஓரமாக வச்சேன். நாங்கள் தடின்னு சொல்லுவோம் குளிக்கிற இடத்த. அப்போல்லாம் இப்போலாம் பாத்ரூம், அப்போல்லாம் தடி தான் கட்டுவாங்க. அங்கே வச்சுருந்தா அது லைட்டாக வளர ஆரம்பிச்சிச்சு. எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப வீட்டில் ஒரே இக்கட்டான சூழ்நிலையாக இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்குறப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டிம்மா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து வாழை மரம்லாம் வளர்க்கக்கூடாதான், புதுசாக இல்லாத ஒரு விஷயத்தை புகுத்தக்கூடாதான், அது அவங்களுக்கு செட் ஆகாது. இப்போ நார்மலாக நிறைய பேர் வாழை மரம் வளர்ப்பாங்க, அவங்களுக்கு செட் ஆகும். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வாழை மரம் வந்து செட் ஆகலை. அதை வைக்க வைக்க எங்கள் வீட்டில் பிரச்சனை அதிகமாக தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. இது வரையுமே எங்கள் வீட்டில் வாழை மரம் கிடையாது. அதனால் அதை பிடுங்கி போட்டாங்க. உடனே பிடுங்கி அந்த கண்ணை தூக்கி போட்டாங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன், ஒரு சில மரங்கள் வச்சா நம்ம வீட்டுக்கு நல்லது, ஒரு சில மரங்கள் மற்றவங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்கலாம், நம்மளுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு மரத்தும் வைக்க முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு வைங்க. அதே மாதிரி பலா மரத்தை வச்சோம் அப்படின்றப்போ வச்சவங்க வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் 2-3 இடத்துல இதை பார்த்தேன். பலா மரம் வந்து வீட்டு பக்கம்லாம் வைக்க மாட்டாங்க, கழனியில் எங்கேயாச்சும் தான் வைக்கணும். வீட்டு பக்கமாக யாராச்சும் வச்சாங்க அப்படின்றப்போ அந்த வச்சவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கழனியில் வச்சா கூட வச்சவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. என்னுடைய பெரிய கொள்ளு தாத்தா, அதுக்கப்புறம் 2-3 பேர் நான் கவனிச்சிருக்கேன், பலா மரம் வச்சவங்க வீட்டில் அப்படின்றப்போ அந்த முக்கியமான பர்சன் வந்து இறந்துருக்காங்க. பட் ஒருவேளை உங்கள் வீட்டில் இதெல்லாம் நடக்கல அப்படின்றப்ப பிரச்சனை கிடையாது. ஒருவேளை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்றப்ப அது தவறு எடுத்துக்க வேணாம். இது வந்து ஒரு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுற விஷயங்கள், சரிங்களா? இது வந்து உங்களை வந்து துன்புறுத்தணும், உங்களை காயப்படுத்தணும்னு சொல்கிற விஷயமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.